நம்ம இந்த gpmuthu இருக்கார்ல, செத்த பையில நார பையில உடன்குடி gpmuthu அண்ணாச்சி, அவருக்கு தான் அந்த பதிவு. அவர் என்ன சொல்லிருக்காரு தெரியுமா? இந்த கரூர் கூட்ட நெரிசலில் டிவிகேவோட கட்சி பிரச்சாரத்தில் thalapathy vijay பஸ்ஸில் பிரச்சாரம் பண்ணும்போது 41 பேர் தவறுனாங்கல்ல, அதுக்கு வந்து தலைக்கு 20 லட்ச ரூபா thalapathy vijay கொடுத்துருக்காரு. அதை கொடுத்ததுக்கு இப்போ வந்து gpmuthu என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
2 பிள்ளைகள் போனாலும் பரவாயில்ல, எனக்கு 20 லட்சம் வந்திருக்கு. அவ்வளவு கேவலமா பேசுறாங்க.
21 லட்சம் வாங்கிட்டு மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் குடும்பத்தில் தம்பி போனால் பரவாயில்ல, எங்கள் விஜய் அண்ணன் தான் முக்கியம், அதனால் அவர் அதே தம்பி போன நேரத்தில் நானும் கூட்டத்தில் போய் இதாக இருந்தோம்னா எனக்கு சந்தோஷம்தான், விஜய் அண்ணனுக்காக வந்து உசுறு போகிற தப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு gpmuthu என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? உங்களுக்கா மனசாட்சி இருக்கா, மனசாட்சி இல்லாமல் பேசுகிறீங்க, பணத்துக்காக தான் பேசுகிறீங்களான்னு சொல்லி ஒரு மாதிரி பேசியிருக்காரு. அது எல்லாருமே தெரியும், அந்த வீடியோ வைரலாக போய்கிட்டு இருக்கு. இப்போ நான் என்ன கேட்கேன், gpmuthu என்னாச்சு, இப்போ வந்து கூட்ட நெரிசலில் வந்து போனவங்க வந்து விஜய் அண்ணனை பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. அவங்க அவங்க தவறுவாங்க அப்படிங்கிறது வந்து விஜய் அண்ணனுக்கும் தெரியாது, அந்த கூட்டத்தை பார்க்க போனோம்னு தெரியாது. யாராவது வந்து நம்ம வந்து இந்த உலகத்தில் இருக்க மாட்டோம், நம்ம போயிடுவோம்னு தெரிஞ்சு யாராவது போவாங்களா? எல்லாமே தற்செயலாக நடந்த விஷயந்தான். அதுக்கு வந்து யார் மேலேயும் பழி போட முடியாது. ஏதோ அந்த கூட்ட நெரிசலில் விஜய் அண்ணனுக்கு இழப்பு தான், இழப்பு இல்லாமல் கிடையாது. ஏன்னா இப்போ பாருங்க, அவங்க பஸ்ஸை பிடிங்கி வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவ்வளோ நான் ஆளுக்கு 20 லட்சம்னாலும் 41 பேருக்கு என்ன ஆச்சு, நிறைய லாஸ் தான். விஜய் அண்ணனுக்கு லாஸ் தான், லாஸ் இல்லாமலாம் கிடையாது. இது வந்து அவர் பெதாட்டி படத்தில் நடிச்சிருக்கலாம், அது ஒரு விஷயம். இந்த நேரத்தில் வந்து மக்கள் வந்து அவங்க ரசிகர்களாக தொண்டர்களாக இருந்து அவர் மேலே ஒரு உண்மையாக பாசம் வச்சு அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. நீங்கள் வந்து மனசாட்சி இருக்கா, பணம் தான் முக்கியமாக, கேவலமான வீடியோ அப்படி இப்படிலாம் பேசாதீங்க gpmuthu அண்ணாச்சி. இப்போ என்ன, அவர் பணம் கொடுத்துருக்காரு, அந்த குடும்பத்தில் அவங்க இல்லைனாலும் அவங்க அடுத்த சந்ததிகள், அவங்க மகளோ அம்மாவோ அப்பாவோ தங்கச்சியோ குழந்தையோ அவங்கவுங்க ஜென்ரேஷனுக்கு அடுத்த அடுத்த படிப்புக்கோ கல்விக்கோ வேலைக்கோ அவங்க தொழில் பண்ணுறதுக்கோ ஒரு 20 லட்சம் கொடுத்து ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? அதனால் அதை தான் நீங்கள் பேசணும் தவிர இனி வந்து போன கதையை திருப்பி பேசி ஒன்றும் இல்லை. gpmuthu அண்ணாச்சி முடிஞ்சு முடிஞ்சு போச்சு. இனி அந்த டாப்பிக்கை விடுங்க, இனி அடுத்த கட்ட நடவடிக்கையை பார்ப்போம். அதை விட்டு சும்மா தேவையில்லாமல் போட்டு கிளம்பிட்டு கிடக்காதீங்க. அதே மாதிரி நண்பர்களே, gpmuthu அண்ணாச்சி வந்து இந்த பதிவு வச்சிருக்காரு இல்லையா கமெண்டு, அதை வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், அவர் பேசுறது கரெக்டாக தப்பான்ட்டு. சரியா? ரைட்டில் சந்தோஷம்.